அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். தனது விதிதான் ராமனை பிரிய வைத்ததோ என தயரதன் வேதனை உறுதல். பாடல் எண் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. என் விதியே இவையெல்லாம் ஏற்படவும் காரணமோ, அன்பு மகன் வனம் செல்ல அனுப்பி வைத்த வாரணமோ, துன்பமெல்லாம் வாழ்வில் இனி தொடருவதே பூரணமோ, கொன்றிடும் பேர் அவலம் யான் கொண்டேதான் தீரணுமோ. இதுவே அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் விதியே இவையெல்லாம் ஏற்படவும் காரணமோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய கெடு விதிதான் இவ்வாறெல்லாம் பெற்ற மகனையே பிரியக்கூடிய துன்பத்தை எனக்கு கொடுத்திருக்கிறதோ, அந்த விதிதான் என்னுடைய அன்புமிக்க மகனாகிய ராமன் தண்டக வனத்துக்கு செல்வதற்கும் காரணமாய் அமைந்து போனதோ. அன்பு மகன் வனம் செல்ல அனுப்பி வைத்த வாரணமோ, மதம் பிடித்த யானையானது செய்யும் கொடுஞ்செயல்களைப் போல என்னுடைய கெடு விதிதான் என்னுடைய அன்புமிக்க மகனாகிய ராமனையும் வனத்துக்கு செல்லுமாறு அவனை மிகவும் கொடிய நெஞ்சம் கொண்டு மிகவும் கொடுஞ்செயல்களை புரியக்கூடிய யானையைப் போலவே அவனை வனத்துக்கு அனுப்பி வைத்து விட்டதோ. துன்பமெல்லாம் வாழ்வில் இனி தொடருவதே பூரணமோ. அவ்வாறு என்னுடைய மகனை என்னுடைய கெடு விதி வனத்துக்கே அனுப்பி வைத்து விட்ட காரணத்தால் இனிமேல் என்னுடைய வாழ்நாளில் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் துன்பமே தொடர்கதையாய் என்னுடைய பூரணமான முழுமையான வாழ்வும் இனிமேல் அவ்வாறு துன்பத்தின் தொடர்கதையாய் ஆகி போகுமோ. கொன்றிடும் பேர் அவலம் யான் கொண்டேதான் தீரணுமோ. அவ்வாறு வாழ்நாள் முழுவதும் என்னுடைய உயிரையே கொன்றுவிடக்கூடிய மகனை பிரிந்து வாழக்கூடிய அந்த துன்ப அவலம் என்னுடைய வாழ்நாளிலே நான் அனுபவித்துத்தான் தீர வேண்டுமோ, எனக்கு வேறு வழியே இல்லையோ என்றெல்லாம் தயரத மன்னன் எண்ணி எண்ணி வேதனை அடைந்தான். இதுவே அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.